சன் டிவில ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கிற சீரியல்கள்ல மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று ரொம்பவே வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கிற சீரியல் தான் சிங்கப்பெண்ணே சீரியல். குறிப்பா இந்த சீரியலோட மெயின் ஹீரோயினான ஆனந்திக்கு தமிழ்நாடு முழுக்க இப்போ எக்கச்சக்க ரசிகர்கள் இருந்துட்டு இருக்காங்க. இந்த சீரியல் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு மாசத்துக்கு மேல இதுவரையும் ஐம்பத்தஞ்சு எபிசோட தாண்டி விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. இந்த நிலையில இதுவரைக்கும் எந்த சீரியலும் பண்ணாத ஒரு சாதனைய இந்த சிங்கப்பெண்ணே சீரியல் பண்ணிருக்கு. அது என்னன்னா, சிங்கப்பெண்ணே சீரியல் லான்ச் பண்ணி இன்னும் பத்து வீக்ஸ் கூட ஆகாத நிலையில இப்போ தொடர்ந்து அஞ்சு வாரமா தமிழ்நாட்டிலேயே நம்பர் ஒன் சீரியலா இருந்துட்டு வருது இந்த சிங்கப்பெண்ணே சீரியல். அதுலயும் கடந்த சில வாரமா பத்து புள்ளிக்கு மேலதான் ரேட்டிங்ஸ் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம சீரியல் ஸ்டார்ட் பண்ணி இன்னும் அறுபது எபிசோட தாண்டாத நிலையில இப்படி ஒரு சாதனையை படைச்சிருக்கிறனால ரசிகர்கள் எல்லாம் செம்ம ஹாப்பியா இருக்காங்கன்னு தான் சொல்லி ஆகணும். எதிர்நீச்சல், கயல் போன்ற சீரியல்கள் எல்லாம் பண்ணாத சாதனையை இந்த சிங்கப்பெண்ணே சீரியல் பண்ணி இருக்குதுன்னு தான் சொல்லணும். அதுலயும் குறிப்பா இப்போ அன்பு ஆனந்தி ஜோடி சேருவாங்களா இல்ல மகேஷ் ஆனந்தி ஜோடி சேருவாங்களான்னு மக்கள் மத்தியில மிகப்பெரிய கேள்வி இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சீரியல்ல ஒவ்வொரு எபிசோடுமே யாருமே எதிர்பார்க்காத வகையில பல ட்விஸ்டோட ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருக்கு. இதனால இந்த சீரியல் பார்க்காத பல ரசிகர்கள் கூட இப்போ இந்த சீரியலை பார்க்க தொடங்கியிருக்காங்க. மேலும் இதை தொடர்ந்து இப்போ இந்த சாதனைய ஒட்டுமொத்த சிங்கப்பெண்ணே சீரியல் பிரபலங்களும் ரொம்பவே மகிழ்ச்சியா கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பல பிரபலங்களும் பல ரசிகர்களும் வாழ்த்துக்களை சமூக வலைத்தளங்கள் மூலியமா சொல்லிட்டு வராங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க சிங்கப்பெண்ணே சீரியல்ல உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னும், இந்த சீரியல்ல அன்பு ஆனந்தி ஜோடி சேரணுமா இல்ல மகேஷ் ஆனந்தி ஜோடி சேரணுமா அப்படின்னும் உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள comment செக்ஷன்ல comment பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.